மக்களை, நான் உங்கள் அருள் மாஸ்டர். இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா Kadamba varuval தான். பீச்சில் எப்படி பண்ணுவாங்களோ அதே ஸ்டைல் தான் பண்ண போறேன் நான். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சில் ஒரு மசாலா மேலே தூவி விடுவாங்க. அந்த மசாலா தான் ரெடி பண்ண போறேன். என்னென்ன போட்டு ரெடி பண்றேன்னு பாருங்க. வெயில் பயங்கரமா இருக்குதுங்க. வெயிலே நான் வீடியோ போடுறேன் கஷ்டப்பட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. மிளகு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்குங்க. காஞ்ச மிளகா ஒரு நாலுல போட்டுக்குங்க, கரெக்டாக இருக்கும். ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்குங்க, சின்ன துண்டு. இது எல்லாமே வந்து இதமான நெருப்புல வறுத்து எடுத்துக்குங்க. இது நம்ம கையிலேயே நுணுக்கி எடுக்கணும். அது இந்த மசாலா தான் வந்து மேலே தூவி விடுவாங்க, நல்லா டேஸ்ட் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜீரகம், மிளகு, காஞ்ச மிளகா, லவங்கம், ஏலக்காய், பட்டை. இது கூட நான் சால்ட்டு சேர்ப்பேன். கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் மேலே தூவி விடுவாங்க. அவங்க வந்து அஜினமோட்டா போடுவாங்க. ரொம்ப டேஸ்ட் கிடைக்கிறதுனால அது அஜினமோட்டா போடக்கூடாது. இதுலேயே அந்த டேஸ்ட் நம்ம வர வைக்கலாம். அஜினமோட்டா உடம்புக்கு ரொம்ப கெடுதல். இது இதமான நெருப்புல நம்ம வறுத்தாச்சு. இப்போ எடுத்து நம்ம நுணுக்கி எடுத்துடலாம். இப்போ இதில் உரல்ல போட்டு நம்ம நல்லா அரைகுறையாக நுணுக்கி எடுத்துக்கணும். நம்ம இதை பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. இது எவ்வளோதாங்க இந்த மசாலா. அது இந்த பாருங்க, கொஞ்சமாக சால்ட்டு. இதில் அஜினமோட்டா போடுவாங்க. நம்ம அஜினமோட்டா சேர்க்கல, சால்ட்டு தான் சேர்த்துருக்குறோம் நம்ம. அதுலேயே அந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்துடும், நல்லா இருக்கும் அது டேஸ்ட்டு. கேஸ் பற்ற வச்சாச்சுங்க. இந்த Kadamba வந்து போட்டுக்கலாம் நம்ம. இந்த பீச்சில் இப்படி தாங்க பண்ணுவாங்க. சூடான உடனே மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. நல்லா இதை கலரி விடுங்க. இந்த பாருங்க, இது மாதிரி கலரி விடுங்க. கலரி விட சொல்ல தண்ணி நிறைய வரும். இதில் இந்த தண்ணியை வந்து எப்படி எடுக்கிறேன் பாருங்க. நான் இந்த பாருங்க, கல் நல்லா ஹீட்டான உடனேயும் இது தண்ணி வந்துட்டே இருக்கும் சென்டரில். இதை நல்லா இப்படி ஓரமாக ஒதுக்கி விட்டுருங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம எடுக்கணுங்க. இதை இந்த பாருங்க, இந்த தண்ணியை எடுத்துட்டு திருப்பி நம்ம கலரி விடணும். கரெக்டாக Kadamba ஒரு கிலோ வாங்கினேன் நான். அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இதே மாதிரி திருப்பியும் கலரி விட்டுட்டு இதே மாதிரி ஓரம் கட்டிட்டுனா அந்த சென்டரில் தண்ணி வந்துட்டே இருக்கும். அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துடணும். பாருங்க, இப்போ தண்ணி திருப்பியும் எடுக்கணும். தண்ணியை பாருங்க எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. திருப்பியும் கலரிட்டு அதே மாதிரி தண்ணி எடுக்கணுங்க. இந்த தண்ணியே எடுத்துருங்க. தண்ணி வந்துட்டே இருக்கும். அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரையும் எடுக்கணும் நம்ம. பாருங்க எவ்வளோ தண்ணி எடுத்துருக்கோம் பாருங்க. எப்படி ஒரு ஒன்றரை கிளாஸ் இருக்கும் அது. இது கீழே ஊற்றிடலாம் நம்ம, வேண்டாம் யூஸ் பண்ண தேவையில்ல இது. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு மசாலாவாக கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. மிளகாத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்குங்க. மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன். பியூர் மிளகுத்தூள் முழு மிளகு அரை டீஸ்பூன் நுணுக்கி போடுறேன் நான். இப்போ இதை நல்லா இப்படி கிண்டி விடுங்க. நான் மாதிரி வாசனையாக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குங்க. பீச்செல்லாம் போனால் ரெண்டு பிளேட் மூணு பிளேட் சாப்பிடுவேங்க நான். செம்மையாக இருக்கும் வாசனை. இப்படி தான் செய்வாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சால்ட்டும் ஆயிலும் கொஞ்சம் சேர்க்கணுங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு ஆயிலும் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா வெந்துச்சு. இப்போ அந்த ஆயிலே குக் ஆகணுங்க கொஞ்சம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. லாஸ்ட் ஃபைனல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை லைட்டாக மேலே போட்டுருங்க. அந்த வாசனை செம்மையாக இருக்குங்க. இதை போட்டுட்டு ஒரு கலர் கலரிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது டேஸ்ட்டு பத்தல எப்படி இருக்குதுன்ட்டு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை தூவி விடுவாங்க இப்படி. அவ்வளோதாங்க. இந்த மசாலா வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேணான்னா கூட விட்டுடலாம். அப்படியே சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் இப்படி தான் எடுத்து வச்சுட்டு வந்து கேட்க சொல்ல கொஞ்சம் ஆயில் போட்டு கொஞ்சம் ஆனியன் போடுவாங்க. ஆனியன் போட்டு இந்த கொஞ்சம் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வாங்குவாங்க பீச்சு சைட்லாம். நான் பார்த்தீங்கன்னா வெறும் ஆனியன் தான் இருக்கும், லைட்டாக தாங்க இருக்கும். கேட்கவும் முடியாது, நம்ம சாப்பிட்டு வந்துன்னே இருக்கணும். இந்த மாதிரி வீட்டில் பண்ணி சாப்பிட்டா திருப்தியாக பண்ணி சாப்பிட்லாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம கடையில் சாப்பிட்டா கூட இவ்வளோ குவாலிட்டி கிடைக்காது. இது ரெண்டாக்கிடுவாங்க. ஆனியன் வந்து ஸ்கொயராக கட் பண்ணி போட்டு அது கூட வந்து நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ நம்மளுக்கு கம்மியாக இருக்கும் Kadamba. சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க.